வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா அப்டாமினல் TB, அதாவது வயிற்றில் காசநோய் ஏற்படுமா? நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நுரையீரலில் ஏற்படக்கூடிய காசநோய் டிபியை பற்றி நல்லா தெரியும். இருமல் இருக்கும், சளி இருக்கும், உடல் எடை கம்மியாக இருக்கும், காய்ச்சல் இருக்கும். அது மாதிரி நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துருப்பீங்க. 2 வாரத்துக்கு மேலே இருமல் இருந்தால் டிபியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேருக்கு தெரியும். இது வந்து நுரையீரல் ஏற்படுறது. இப்போ வயிற்றில் இன்டெஸ்டைனல் TB, அதாவது சிறுகுடல், குடல் அதிலலாம் வந்து TB வருமா? கண்டிப்பாக வரும். பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இது வந்து நுரையீரல் TBயில் அஃபெக்ட் ஆனவங்களுக்கு ஒரு 50லேருந்து 80% மக்களுக்கு வந்து ஒரு பல வருடங்கள் கழித்து வயிற்றில் எங்கேனாலும் வரலாம். இல்லை டைரெக்டாகவே வயிற்றில் TB வரலாம். நுரையீரல் எதுவுமே இருக்காது, பட் ஆனால் டைரெக்டாக வயிற்றிலே வரலாம். அது மாதிரி நம்ம சொல்லியிருப்போம், TB அதாவது டியூபர்குலோசிஸ், அது காச நோய்ங்கிறது ஒரு நாட்பட்ட ஒரு தொற்று, நோய் தொற்று. அது வந்து மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா அந்த பாக்டீரியா வந்து வாய் வழியாகவோ இல்லை நுரையீரல் மூலமாக உள்ளே போய் அது மல்டிப்ளை ஆகி மேபி கொஞ்ச நாளைக்கு ஈவன் 6 மாதத்துலேருந்து 5 வருடம் 10 வருடம் கூட அமைதியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் நோயாக மாறலாம். சரி, இப்போ வயிற்றில் வந்து TB எங்கெல்லாம் வரலாம்? இது வந்து பார்த்திங்கன்னா உணவு குழாயில் வரலாம், வயிறுன்னு சொல்லுவோம் அதில் வரலாம், சிறுகுடலில் வரலாம், பெருங்குடலில் வரலாம். பட் காமனாக இலியோசீக்கல் ஜங்ஷன் அப்படிம்பாங்க. இலியம் அப்படிங்கிறது சிறுகுடலோட கடைசி பகுதி, சீக்கம்ங்கிறது பெருங்குடலோட ஆரம்ப பகுதி. அதாவது வயிற்றுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வரும், கரெக்டாக வலது பக்கம் கீழ் பகுதியில் வரும் இலியோசீக்கல் ஜங்ஷன். அங்கே தான் பார்த்தீங்கன்னா ஒரு 75% வர வயிற்றில் வர TB அங்கே தான் இருக்கும். இது தவிர வேறு எங்கேனாலும் வரலாம். சரி, ஓகே. இது வந்தால் என்னென்ன அறிகுறிகள் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி வயிறு வலிக்கலாம், ஜீரண சக்தி இல்லாமல் இருக்கலாம், வயிறு உப்பசம் இருக்கலாம், டயரியா லூஸ் மோஷன் இருக்கலாம். பட் அப்படி இல்லாமலே பார்த்தீங்கன்னா சிலருக்கு கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் இருக்கலாம். அது எப்படி வரலான்னு பார்த்தீங்கன்னா TB வந்து வந்து அந்த சிறுகுடலை அரிச்சு அரிச்சு என்ன பண்ணுன்னா ஸ்ட்ரிக்சர் அப்படிம்பாங்க. அதாவது அதனால் மோஷன் சரியாக ஃப்ரீயாக வராது. ஸோ அதனால் எதுவுமே வரலாம். குடல் அடைப்பு ஏற்படலாம். இல்லை சிறுகுடல் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிறதுனால அட்ஹெஷன்ஸ் அப்படிம்பாங்க, அதுமாதிரி வரலாம். இல்லை ரெண்டு குடல் ஒட்டி ஒட்டி இருக்கிறனால ஃபிஸ்டுலா, ரெண்டுக்கும் கம்யூனிகேஷன், ரெண்டுக்குமே வந்து ஒரு கம்யூனிகேஷன் இது வரலாம். ஸோ அதனால் இன்ஃபெக்ஷன் ஆகலாம், ரத்தம் கசியலாம். சில நேரங்களில் அதில் ஓட்டையே விழும், TB பெர்ஃபரேஷன், இலியல் பெர்ஃபரேஷன் அப்படிங்களா, அதுமாதிரி கூட இது பண்ணலாம். சரி, ஓகே. இது வந்து என்ன பெரிய ஒரு இல்லைன்னா இது டயக்னாஸ்டிக் சேலஞ்சுமாங்க. இது வந்து நான் ஸ்பெசிஃபிக்காக கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா வயிறு எனக்கு வலிக்குது, அல்சர் மாதிரி இருக்குது, வயிறு உப்பசம் இருக்குது, இப்படி தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு முதல்ல வந்து எல்லாத்துக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுத்து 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 இப்போ அல்சரு இல்லை அசிடிட்டி ப்ராப்ளம் மற்றதெல்லாம் டெஸ்டெல்லாம் முடித்து எண்டோஸ்கோப்பி, கொலோஸ்கோப்பி எல்லாம் பார்த்து முடித்து கடைசி அதாவது சிடி ஸ்கேன் பண்ணும்போது தான் மோஸ்ட் ஆஃப் the time கண்டுபிடிக்க முடியும். இதில் வந்து இது வந்து ஒரு டயக்னாஸ்டிக் சேலஞ்சுனே சொல்லுவாங்க. இதை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் நாள் ஆகலாம். இல்லை டாக்டர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் ரொம்ப யோசித்து இது இருக்கலாம், இதுக்கு ஏற்கனவே இருக்க லங்ஸில் நுரையீரலில் டிபி இருந்தது, இல்லை வீட்டில் யாருக்காவது டிபி இருந்தது அப்படிங்கும்போது இதை மாதிரி ரொம்ப யோசித்து கண்டுபிடிச்சால ஒழிய இதை கண்டுபிடிக்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது. மோஸ்ட்லி ஸ்கேன், சிடி ஸ்கேன் பண்ணால் தான் தெரியும். இது தவிர டாக்டர்ஸ் வந்து இது மாதிரி இருக்குன்னா என்ன பண்ணுவாங்க, கேள்வி கேட்கலாம், எக்ஸாமின் பண்ணி பார்க்கலாம், வயிற்று அமைக்கி பார்க்கலாம், வலிக்கலாம், இல்லை லம்ப் ஒரு கட்டி மாதிரி இருக்கலாம். இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க வந்து டெஸ்ட் பண்ணும்போது தான் இதை மாதிரி டிபி இருக்குன்னு சொல்லுவாங்க. சரி, ஓகே, இதுக்கு வந்து என்ன ட்ரீட்மெண்ட்? அகெயின் முதல்ல இது டிபி தானான்னு கண்டுபிடிச்சி இதை கன்ஃபார்ம் பண்ணணும். அதுக்கு சில டெஸ்ட்டுகள் பண்ணுவாங்க. அதில் வந்து நார்மலாக டிபிக்கு பண்ணுற எல்லா டெஸ்ட்டுமே, நுரையீரலில் பண்ணுற டெஸ்ட்டு, சளி இருந்தால் சளி எடுக்கிறது, மேண்டோ டெஸ்ட்டு, எக்ஸ்ரே செஸ்ட்டு, இது மாதிரிலாம் எல்லாம் எடுப்பாங்க. சிடி ஸ்கேன் அப்டமனுக்கு எடுக்கணும், அதெல்லாம் எடுப்பாங்க. இதெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு அதில் வந்து நம்ம பயாப்சி பண்ணணும். அதாவது சதை வந்து டெஸ்ட்டுக்கு எடுக்கணும். அதை வந்து எண்டோஸ்கோப்பியோ கொலோஸ்கோப்பியோ அது மாதிரிலாம் பண்ண முடிஞ்சால் பண்ணலாம். சில நேரங்களில் அது பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா மற்ற டெஸ்ட்டுகள் மூலமாக அந்த பயாப்சி கன்ஃபார்ம் பண்ண பிறகு அதுக்கு டிபிக்குள்ள மாத்திரைகள்லாம் கொடுப்பாங்க. யூஸ்வலாக நுரையீரல் டிபிக்கெலாம் பார்த்தீங்கன்னா 6 மாதம் மாத்திரை சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. முதல்ல 4 மாத்திரை, அதுக்கப்புறம் 3 மாத்திரை, 2 மாத்திரை அந்த மாதிரி கொடுக்கலாம். பட் இதுக்கு வந்து முதல்ல 9லேருந்து 12 மாதம்க்கு மாத்திரை கொடுக்குற மாதிரி இருக்கும். அது வந்து அந்தந்த நாட்டில் அன்னைக்கு இருக்கிற டிபி ஸ்பெஷலிஸ்ட் இந்த மாதிரி மாத்திரை கொடுக்கணும்னு சொன்னதை வச்சு அது 9லேருந்து 12 மாதம் அந்த இது கொடுப்பாங்க. சரி, ஓகே, இது கொடுத்து சரியாயிடுச்சு அப்படின்னா ஃபாலோஅப்பில் வச்சுருப்பாங்க, அது பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இல்லை சிலருக்கு இது மாத்திரை கொடுத்தும் சரியாக வேலை செய்யாது. இல்லை காம்ப்ளிகேஷன் சொல்லும்போது குடல் ஸ்ட்ரிக்சர், அதாவது அந்த அடைப்பு மாதிரி வர்றது, வயிறு உப்பசம் ஆயிடுச்சு, மோஷன் வரல, வாமிட் வருது, இல்லை வந்து ஃபிஸ்டுலா, ரெண்டு குடல் கடையில் ஒரு தொடர்பு ஏற்பட்டு போச்சு, இது மாதிரிலாம் இருந்ததுன்னா ஆப்ரேஷன் தான் அதுக்கு ஒரே தீர்வு. ஸோ ஆப்ரேஷன் பண்ணாங்கன்னா அதை டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சு அது அந்த டிபிலே பார்த்தீங்கன்னா இப்போது சிலது வந்து ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும், அந்த மாத்திரை மருந்துகள்லாம் சரியாக கேட்க முடியாது. அது மாதிரிலாம் டிபி இருக்காலாம் டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்குரிய டிபி மருந்துகளை அது 9 மாதமோ 12 மாதமோ அதுக்கேற்ற மாதிரி அது கொடுப்பாங்க. ஸோ வயிற்றில் காசநோய் ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படலாம். இதுக்கு வந்து பயப்படுறதுக்கோ இல்லை ஒரு சோஷியல் ஸ்டிக்மாம்பாங்க. இது வந்து நிறைய பேர் போய் கேட்குறதுக்கெல்லாம் யோசிக்காமல் போய் டாக்டர் அணுகிச்சிங்கன்னா அவங்க வந்து டெஸ்ட்டுகள்லாம் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி முதல்ல மாத்திரை மருந்துகள் கொடுப்பாங்க. அது கேட்கலை இல்லை பண்ணணும் அப்படிங்கிற போது ஆப்ரேஷன் தேவைப்படலாம். இது மாதிரி நிறைய பேர் கேட்பாங்க. அடுத்த கேள்வி கேட்பாங்க, எனக்கு குடலில் TB இருக்குது, இது வந்து என் வீட்டில் எல்லாருக்கும் பரவுமா, என் குழந்தை என்னோட உட்காந்து சாப்பிட்லாமா அப்படிம்பாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு சொல்கிறதா இருந்தால், இப்போ நுரையீரலில் TB வந்தால் தான் அது வந்து ஓப்பன் TB, அது வந்து நீங்கள் இருமுனா ஈஸியாக பரவும். இதில் வந்து அந்த அளவுக்கு பரவாட்டாலும் பரவும், பட் இருந்தாலும் அந்த அளவுக்கு நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதேமாரி மாத்திரை மருந்துகள் ஒரு 2 வாரம் 3 வாரம் எடுத்த பிறகே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நோய் பரவுற சக்தி குறைஞ்சி போயிடும். ஸோ அதனால் நீங்கள் அந்த அளவுக்கு பயப்பட வேண்டாம். உங்கள் மருத்துவரை அணுகி அதுக்கு என்ன வைத்தியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. வணக்கம்.